பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 34:19 வாசிக்கும் போது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், கர்த்தர் விலையேற்றையும் நின்று அவரை விடுவிப்பார். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது ருசி மாறியது ஏன்? ஜப்பான் தேசத்தில் உள்ள ஒரு தீவில் மிக ருசியான ஒரு வகை மீன்கள் உண்டு. அந்த மீன்கள் ஜப்பானுக்கு கொண்டு வரும்போது தீவில் பிடித்த போது இருக்கும் ருசி இருப்பதில்லை. எனவே அந்த மீன்களை ருசி குறையாமல் கொண்டு வர அவைகளை உயிரோடு கொண்டு வருவதற்கு பெரிய பேரல்களில் தண்ணீரில் போட்டு உயிரோடு கொண்டு வந்தார்கள். இப்பொழுதும் அவர்கள் ருசி குறைவாகவே இருந்தன. ஏன் இந்த மீன்கள் உயிரோடு கொண்டு வந்த போதும் ருசி குறைவாக இருக்கிறது என்று எண்ணினார்கள். அவர்கள் கண்டுபிடித்தது என்னவென்றால், அந்த மீன்கள் பெரிய பேரல் போட்டபோது அவைகள் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கவே ருசி குறைவாக இருக்கிறது. எனவே அவர்கள் ஒரு யுத்தி செய்தார்கள். அந்த பேரலில் இவ்வகை மீன்களுக்கு பிடிக்காத சார்க் மீன்களையும் போட்டார்கள். இப்போ அந்த மீன்கள் சார்க் மீன்கள் சுறுசுறுப்பாக வைத்திருந்தன. இந்த விதமான ருசியுள்ள மீன்களை மக்களுக்கு கொடுத்தார்கள். இன்று நம்முடைய வாழ்க்கை ருசியாக இருப்பதற்கு காரணம் அந்த பொல்லாத சாத்தானே. சாத்தான் இருப்பதனால் நாம் ஜெபம், வேத வாசிப்பு, ஆராதனை, பரிசுத்த வாழ்க்கை போன்றவற்றை தவறாமல் செய்கிறோம். அநேகர் செய்யாமல் போகிறார்கள். நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகமாக இருக்கும் என்று திருமறை கூறுவதனால் அநேகர் நினைக்கின்றார்கள் இந்த துன்பங்களுக்கு காரணம் கர்த்தர் என்று. அதை நாம் யோபுவும் நினைத்து இப்போது கூறுகிறார், தேவனைப் போல நீங்களும் என்னை துன்பப்படுத்துவானேன், என் மாம்சம் பட்சிக்கப்படாமலும் நீங்கள் திருப்தி அடையாமல் இருக்கிறது என்ன என்று சொல்லி வாசிக்கிறோம். துன்பங்களை தேவன் தான் தருகிறார் என்றால் பின்ன ஏன் அதே வசனம் கர்த்தர் அவ்விலேற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று கூற வேண்டும்? அவர் துன்பங்களை கொடுத்து பின்பு அவைகளிலிருந்து தம்மை விடுவிப்பவர் அல்ல. அப்படி அல்லவே நம்முடைய துன்பங்களுக்கு காரணம் தேவன் ஒருபோதும் அல்ல. நம்முடைய ஆசைகள், நம்முடைய இச்சைகள் தாம் துன்பத்திற்கு காரணம். இந்த பிரபஞ்சத்தின் அதிகாரியாகிய பிசாசானவன் தம்முடைய துன்பங்களுக்கு காரணமாவான். நம்முடைய தீமைகளை நன்மையாக மாற்றப்படுகிற தேவன் என்று சொல்லி யோசேப்பு கூறுகிறார். கனி உள்ள மரம் தான் கல்லடிப்படும்.
தேவன் என்று யோசேப்பு கூறுகிறார். கனிவுள்ள மரம்தான் கல்லடிப்படும் என்பது நாம் அறிந்த உண்மை. நீதிமானாக இருப்பதனால் அநேக துன்பங்களை இந்த உலகம் கொடுக்கும். ஆனாலும் கர்த்தர் அவர்களை விடுவித்து காப்பார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் நீதிமான்களாக பாபிலோன் தேசத்தில் இருந்ததனால் துன்பம் வந்தது. ஆனால் தேவன் அவர்களை விடுவித்து காத்தாரே. தேவனுக்கு அன்பான பிள்ளைகளே, இந்த பூமியிலே வாழும்போது துன்பம் வரும் என்று சொல்லி துவண்டு போகாதீர்கள். ஆண்டவருக்காக சாட்சியாக வரும்போது துன்பங்களை நீங்கள் சகிக்க வேண்டும். அப்போதுதான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பாராக. ஆமேன்.